மரணத்தை பற்றி நாலு வந்து வெங்கடேசன் பகுத்து எழுதியிருக்காரு. ஆதிசங்கரர், அப்புறம் மற்ற சித்தர்கள், இவங்கெல்லாம் தான் வந்து அந்த யோக சமாதிக்கு போயிருக்காங்க.
அதாவது மரணம் என்பது இயற்கை.
ஆ ஆ அது எப்படி சமாதியாக மாற்றுறதுங்கிறதாங்க கேள்வி.
அதுதான் யோக பயிற்சி பண்ணணும், எடுக்கணும்.
ஆ யோக நிலை தான். யோ தவம் இருக்கணும்.
எல்லாத்த விட இறை
ஆ ரைட் ரைட்டு.
இறை நம்பிக்கை முக்திக்கு வரவே முடியாது.
ம். முடியாது முடியாது முடியாது.
காரணம் வந்து முக்தி கொடுக்குறவன் அவன் தான்.
ஆமாம். ம்.
அதனால அவனை இறுக்கி பிடிச்சிக்கணும்.
ஆமாம், இரு பற்றுக பற்றற்றான் தாளை பற்றுக, அந்த பற்றை பிடிச்சிக்கணும். ம் ம்.
அப்போ அடுத்து இந்த பற்று விடணும்.
குறிப்பாக விடணும்
பற்று விட்டாலும் சரி, ஆடம்பரத்தை விடணும், ரெண்டாவது பற்று விடணும்.
விடணும், மெல்ல மெல்ல விடணும்.
நம்ம பற்று வச்சாக்கா நம்ம சொன்னாங்க துன்பம் இன்பம்
துன்பமா ஏ அடே துயரம் வரும்.
முடிஞ்ச அளவில் இந்த உறவுகளை வெட்டி விட்டுட்டு பிடிச்சிக்கணும்.
உண்மைதாங்க ஐயா.
பிடிச்சிக்கிட்டு நீங்கள் நினைக்கிறது சாதிக்கலாம், அவங்க அருள் கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏதாவது ஒரு நாயன்மார்கள் சித்தர்கள் இருப்பாங்க, சித்தரை நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஏதோ ஒரு சித்தர். ஆமாம், நிச்சயம்.
பேர் எடுத்து அவரை குருவாக வச்சுக்கிட்டு நீங்கள் வழிபடலாம். ஆனால் நேரடி குரு கிடைச்சா ரொம்ப சிறப்பு.
கட்டாயம் கட்டாயம். ரொம்ப சிறப்பு.
ஆனால் அவர் வந்து சொல்லுவார், அவர் வழிகாட்டி இருப்பார்.
விட சொல்லுவார். அதுக்கு தான் நான் ஒரு முயற்சி பண்ணுறேன். பார்க்கலாங்க, அது என்ன பண்ணுறது பார்ப்போம்.
குரு அருள்னா திருவருள் கிடையாது.
ஆமாம் ஆமாம். ம்
அப்போ குரு அருள் கண்டிப்பாக வேணும்.
ம்
அந்த தேர்வு முடிவு எடுத்துட்டு ஒரு நிலையில் இருந்தால் ஓகே, நல்லா
ம். ஆ
பல கோயில்.
கேட்டிங்கன்னா ஐயா வந்து ஐயா சொந்த ஊர் மலேசியா தானே, பிறந்து வளர்ந்துருக்காரு. இங்கே வந்து ஆச்சு பளியங்குடியில் பார்த்தீங்கன்னா மக்கள் போகிற சமாச்சாரம். இந்த கண்ணகி மடி அடிவாரத்தில் தான் ஐயா வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவர் தவம் செய்வார், தம் கர்மம் செய்வார் என்பது தான் நம்மளோட வேலை. அது உற்ற நோய் உயிருக்கு அற்றை தவத்திற்கு ஒரு துன்பத்தை அறு பிறவி கட்டுப்படுத்துகின்ற கூடாதுங்கிறது தான் வள்ளுவர் கொள்கை. அதுக்கு அந்த அன்னப்பாதை நாங்கள் மூலிகைகளை பயன்படுத்துகிறோம் இல்லையா, கீரைகள், காய்கறிகள், அதை பயன்படுத்தி நீரை மருந்தாக அருந்தி பயின்றுகின்ற பொழுது பழைய உணவு பழக்கத்தை நீங்கி இயற்கையோடு தாவரம் எப்படி வெளியிருந்து பரிசுத்த ஆற்றலை புழுக்காத ஆற்றலை எடுத்து நைட்ரஜன் புரோட்டீனை மாற்றுதோ அந்த மாதிரி பழகிட்டோம்னா நம்ம தவம் எளிமையாக வரும். லட்சத்தில் ஒருத்தர் தான் வர, பத்து லட்சத்தில் ஒருத்தர் தான் வர முடியும்னு ஐயா சொல்கிறாரு. அது உண்மைதான். எல்லாரும் உணவு பழக்கத்தை விட்டுற முடியாது. ஆனால் தெய்வத்தால் ஆகாத மெய்வர்த்த குளிதிருந்த இங்கே பாருங்கள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிற்பங்கள் இருக்கிறது. இது போக பதினெட்டு சித்தர்களுடைய.